ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னா இன்றைக்கி ஏஎஸ் கப்பி ஃபார்மில் இருக்கோம். ஸோ இங்கே கப்பி வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு புதுசாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 30 வெரைட்டிஸ் கப்பீஸ் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். டெலிவரி வந்து all over India delivery possible. So என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள்.
ஷார்ட் பாடி போண்டி கோய் ஷார்ட் பாடி பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள் எப்படி வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மகிட்ட சேலுக்கு அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு 200 ருபீஸ் தான், வேறு லெவல் குவாலிட்டி. இது வந்து ஷார்ட் பாடி போண்டி கோய் ஷார்ட் பாடி பேர் வந்து 200 ருபீஸ். குவாலிட்டி பாருங்கள், ஸோ வேறு லெவல் குவாலிட்டி. ஷார்ட் பாடி எல்லாமே சூப்பர் குவாலிட்டி எல்லாமே. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 10 பேர் மட்டும்தான் இருக்குது நம்மகிட்ட இது ஸ்டாக்கு. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ராயல் மெஜந்தால டைகர். நம்ம லாஸ்ட் டைம் வந்து 200 கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வாட்டி நம்ம வந்து 120 கொடுக்குறோம். ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹை குவாலிட்டி. அதுவும் வந்து ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் அந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து சேம் சைஸ்லேயே வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது.
இது வந்து டாப்பஸ் ப்ளூ, இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. இது வந்து சின்ன சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 100 ருபீஸ், டாப்பஸ் ப்ளூ. ஸோ நல்ல ஹை குவாலிட்டி தான். இது எல்லாமே வந்து ஜுவனல் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. பட் ப்ரீடிங் சைஸ் தான் எல்லாமே. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து எல்லோ பிங்கில் கல்லியர் ரிபன் பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள். ரிபனும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்க. இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். எல்லோ பிங்கில் கல்லியர் ரிபன் சேம் சைஸில் வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 300 ருபீஸ்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ரெட் சில்லி எண்ட்லர் பாருங்கள். இது வந்து ஹை குவாலிட்டி தான். ஸோ இது வந்து பிளான்ட் டாக்கு எல்லாமே நம்ம போடுறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் 100 கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி நம்ம 80 ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 80 ருபீஸ்.
இது வந்து ரெட் இயர் கோய். ஸோ இதில் வந்து பிளாக் ஐ வந்து இது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பேர் ரேட் வந்து 250 ருபீஸ் வரும். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அதாவது இயர் இல்லாமல் நிறைய இருக்குது. ஸோ இயர் வந்து லேட்டாக தான் வரும் இது. ஸோ இயர் இல்லாமல் உள்ள நம்ம 150 வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 150, இயர் இல்லாமல் உள்ளது 150, இயரோட உள்ளது வந்து 250. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ ப்ளூ கோய் பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. பேர் வந்து 250 ருபீஸ். இது வந்து நம்ம சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. 250 ருபீஸ் பேர். யாருக்கா வேணால் காண்டாக்ட்.
ஜாவா பூம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு பாக்கெட் வந்து ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான். ஸோ யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஜாவா மூஸ் இருக்குது. ஒரு பேக்கெட் வந்து 100 ருபீஸ். ஸோ நம்மக்கிட்ட இப்போதைக்கு கோல்டன் ஸ்ட்ரிம்பு கூட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ பேர் வந்து ஜஸ்ட் வந்து 60 ருபீஸ் மட்டும்தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது எல்லாமே. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 60 ருபீஸ். பீஸ் வந்து 30 ருபீஸ்.
அடுத்தது நம்மக்கிட்ட ஆல்பினோ கோழி இருக்குது, சேலுக்கு இருக்குது. பாருங்கள், சைஸ் பாருங்கள், ஆல்பினோ கோழியோட சைஸ் பாருங்கள். ஆல்பினோ கோழி வந்து 150 ருபீஸ் வருது பேரு. எல்லாமே வந்து ப்ரீடிங் சைஸில் இருக்குது, நல்ல சைஸில் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் சைஸில் இருக்குது, பெரிய சைஸ் எல்லாமே. யாருக்கா வேணால்.
இது வந்து பாருங்கள், ஆல்பினோ ரெட்டில் வந்து ஃப்ளவர் டாசில். ஸோ குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 120 ருபீஸ் மட்டும்தான். ஃப்ளவர் டாசில் ஆல்பினோ ரெட்டில் சூப்பர் குவாலிட்டி. இது சேம் சைஸ் தான் சேலுக்கு இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெறும் ஒரு 15 பேர் தான் அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ப்ளூ பாண்டா ஷார்ட் பாடி. இது வந்து பேர் வந்து 100 ருபீஸ். ஸோ இது வந்து நல்லா இயர் வரும். இது நல்லா இயர் நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் வந்து கம்மியாக தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஹெச்பி சில்வரோட இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் 100 ருபீஸ் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வாட்டி வந்து 80 ருபீஸுக்கு சேல் பண்ணுறோம். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 80 ருபீஸ் ஹெச்பி சில்வரோட. ஸோ இதுவும் வந்து ஹை குவாலிட்டி தான். இது யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிளாக் ஐ வெரைட்டி.
பாருங்கள் ஃப்ரெண்டு, இதுதான் வந்து ரெட் சாண்டா. ஸோ ஃபுல்லாகவே வந்து ரெட்டாக இருக்கும். டாப் வியூ கூட சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து 100 ருபீஸ் ரெட் சாண்டா. ஸோ யாருக்கா வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இது வந்து ஃப்ளமிங்கோ ரெட் ரோஸ். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஃப்ளமிங்கோ ரெட் ரோஸ் பேர் வந்து 100 ருபீஸ்.
அடுத்து வந்து சீத்தர் கோய் நம்ம லாஸ்ட்டாக 150 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வாட்டி நம்ம 100 ருபீஸ் கொடுக்குறோம். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இதுவும் நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. சேம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து சூப்பர் குவாலிட்டி உங்களுக்கு கிளாஸ் பெல்லி தான்.
அடுத்து இது வந்து ஜாக்குவார் கப்பி. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம 150 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டாக் இருக்கிறதுனால யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இதுவும் ஸ்டாக் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹை குவாலிட்டி இது.
அடுத்து வந்து வயலட் கிங் கோப்ரா. இதோட பேரட் வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட பர்பிள் பெரி மாதிரியே இருக்கும். ஆனால் இயர் இருக்காது. ஸோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ஃபுல் கோல்டு. ஸோ ஃபுல் கோல்டில் இது ஆக்சுவலாக வந்து கல்லிய ரிப்பனில் வந்து நான் ரிப்பனாக வருது. ஸோ நம்ம வந்து 100க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, 100 ருபீஸ். இயர் வர்றது நல்ல இயர் வர்றது தான் இது. இது வந்து சில்லி மொசைக் டம்போ ஏர் பாருங்கள். இது பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். பேர் வந்து 100 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Chilli mosaic dumbo ear pair 100. அடுத்து வந்து மெக்காரி ஃபெல்லோ. ஸோ இது பாருங்கள், இது வந்து டாப் குவாலிட்டி தான் இது. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 300, சாரி 200, 150 அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வாட்டி நம்ம 100 ருபீஸு கொடுக்குறோம். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்ச நாளுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். 100 ருபீஸ் பேரு மெக்காரி ஃபெல்லோ 100 ருபீஸ் பேர். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர் குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து பேர் வந்து 200 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இயர் வந்து பக்காவாக இருக்கும், நல்ல பெரிய இயர் வரும். ஸோ குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். பேர் வந்து 200. இது வந்து மாஸ்கோ ப்ளூ பாருங்கள். மாஸ்கோ இது லைட்டில் வந்து அந்த கலர் ப்ளூ கலர் அப்படியே தெரியும் உங்களுக்கு. பேர் வந்து 100 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. மாஸ்கோ ப்ளூ பேர் வந்து 100 ருபீஸ். இது வந்து மாஸ்கோ ப்ளூவில் கல்லியர் ரிப்பன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக மீன் நல்லா இருக்குது. இதுவும் வந்து சேம் தான், லைட்டிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரிப்பன் நல்ல ரிப்பன் இருக்குது. ஸோ பேர் வந்து 200 ருபீஸ். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். பேர் 200.
அதோட டாப் வியூ பாருங்கள்.
இது வந்து பிளாட்டினம் டம்போயர் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எல்லோ பிங்கு. ஸோ எல்லோ பிங்கும் சேம் ரேட்டு தான், 100 ருபீஸ் தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இதுவும் வந்து ஆக்சுவலாக நல்ல குவாலிட்டி தான், எல்லோ பிங்க். வேறு யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. யாருக்கா வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து ரெட் டெக்ஸ்டோவில் டம்போயர், ரெட் டெக்ஸ்டோ டம்போயர். நம்ம லாஸ்ட் டைம் வந்து 250 கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி வந்து நம்ம 150 கொடுக்குறோம். ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதுனால. பேர் வந்து 150. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டாக் இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரெட் கோரல் எண்ட்லர். இதோட பேர் ரேட் வந்து 100 ருபீஸ் தான். பிளான்டட் அங்கே வந்து பெஸ்ட்டு ஃபிஷ்ஷு. ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 100. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல்பின் ரேட்டில் வந்து சில்வர் இயர். ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 100 ருபீஸ் தான். இது வந்து ஹை குவாலிட்டி. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 100 ருபீஸ். ரெட்டில் ஆல்பின் ரேட்டில் சில்வர் இயர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளூ ட்ராகன் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வந்து 150 தான் பேரு. ஸோ அது குவாலிட்டி பாருங்கள். பேர் வந்து 150 ப்ளூ ட்ராகன். ஸோ சேம் சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சின்னதில்லை, சேம் சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பிளாட்டினம் கோய் டம்போயர். ஸோ இது வந்து ஜுவனல் சைஸ் தான், பெரிய சைஸ் இல்லை, ஜுவனல் சைஸ் தான். இதே சேம் சைஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக 300 கொடுத்துருந்தோம், இப்போ வந்து 200 கொடுத்துருக்கோம். பேர் வந்து ஜஸ்ட்டு 200 ருபீஸ் தான். ஸோ எல்லாமே வந்து 200க்கு முன்னே கீழே வந்து கம்மி பண்ணுறதுக்காக 200 கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நார்மல் சாண்டா கிளாஸ் தான். பேர் வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் இது ஃபிஷ்ஷு. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிவரி வந்து எல்லா இடத்துக்கும் இருக்குது. அது இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து கேலக்ஸி ப்ளூ டைல் பேர் வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். இப்போதைக்கு நம்ம ரேட்டு கம்மி பண்ணியிருக்கிறோம். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Same quality available. இது ஆக்சுவலாக அந்த ஹை குவாலிட்டி தான் இது எல்லாமே. Galaxy blue tail pair 80 rupees. Last time 100 sale பண்ணிட்டு இருந்தது. இது வந்து ஃபுல் பிளாக் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். இது ஏறு நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு 80 ருபீஸ் தான் பேரு. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி இது. ஃபுல் பிளாக் டம்போயர். ஆக்சுவலாக டம்போயர் கிடையாது, ஆனால் இயர் நல்லாயிருக்கும்.
ஒயிட் டெக்ஸ்டரை பாருங்கள். ஒயிட் டெக்ஸ்டரை ஜஸ்ட் வந்து 80 ருபீஸ் தான் பேரு. இதில் எந்த ரெட் ஸ்பாட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 80 ருபீஸ் ஒயிட் டெக்ஸ்டரோ.
இது வந்து ஆல்பினோவில் மில்கி பிங்க் பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட பேரட் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்காக வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. பேர் வந்து 200 ஆல்பினோ மில்கி பிங்க். அடுத்து பாருங்கள், வேறு லெவல் கப்பீஸ். இது வந்து பிளாட்டினம் டம்போயர். இது வந்து ஆல்பினோவில் பிளாட்டினம் டம்போயர் கப்பி. ஸோ இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது சேம் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 250 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 200 தான் கொடுக்குறோம். ஸோ ஹை குவாலிட்டி இது ஆல்பினோ வெரைட்டி. நம்ம நார்மல் பிளாட்டினம் டம்போயரில் வந்து ஆல்பினோ பிளாட்டினம் டம்போயர். ஸோ இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ் தான் பேர். அடுத்தது நம்மக்கிட்ட வந்து ஹைஃபின் பிளாட்டி கூட இருக்குது. ஸோ பாருங்கள், சேம் இது இருக்குது. ஸோ இதில் வந்து சின்னது இருக்குது. பேர் வந்து அதாவது பீஸ் வந்து 50 ருபீஸ், பேர் வந்து 100 ருபீஸ் வரும். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹைஃபின் பிளாட்டி பீஸ் வந்து 50 ருபீஸ். ஸோ ஃபைனலாக நம்ம இது கூட வந்து ஒரு ஃபாக்ஷேல் ஒரு பாக்கெட்டும் கப்பி கிராஸ் ஒரு பாக்கெட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். Thanks for வாட்சிங்.